Cuddalore மாவட்டத்தில் நெசவாளர் குடும்பத்தில் 1890களில் ஜூன் 1 பிறந்த Anjalai Ammal கிராம பள்ளியில் 5ஆம் வகுப்பு வரை படித்தார். 1908இல் அதே மாவட்டத்தைச் சேர்ந்த முருகப்பா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தம்பதியர் இருவருக்கும் சுதந்திரப் போராட்டத்தில் சேர வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. அவர்களும் காந்திஜியின் தலைமையால் ஈர்க்கப்பட்டனர். இருவரும் 1921இல் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டனர். பின்னர் 1927இல் விடுதலை வரலாற்றில் முக்கிய பங்கு வகித்தனர். 1857இல் முதல் சுதந்திரப் போரில் தீவிரமாக பங்கேற்ற தேசபக்தர்கள் கர்னல் நீல் என்பவரால் கொடூரமாக கொல்லப்பட்டு மரங்களில் தூக்கிலிடப்பட்டனர். இதன் மூலம் வெளிநாட்டு ஆட்சியாளர்களுக்கு எதிராக யாராவது யோசனை எழுப்பினால் தெளிவான எச்சரிக்கையை அனுப்பியதாக கூறினார். கர்னல் நீல் லட்சுமணபுரி அரண்மனை முற்றுகையில் சில மாதங்களில் கொல்லப்பட்டார். மேலும் 1860ஆம் ஆண்டில் அவரது சிலை இன்றைய சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஸ்பென்சர் வளாகத்தில் நிறுவப்பட்டது. 1927இல் சென்னை மகாஜன சபையும் இந்திய தேசிய காங்கிரசும் இணைந்து பெரும் போராட்டத்தை நடத்தி அகற்றியது. Anjalai Ammal மற்றும் அவரது கணவர் மட்டுமின்றி அவர்களது 9 வயது மகள் அம்மா கண்ணுவும் கலந்து கொண்டனர். சிலையை சேதப்படுத்திய பெற்றோருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மகள் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கப்பட்டார். பிரித்தானிய அரசால் சிறையில் அடைக்கப்பட்ட இரு பெண் விடுதலை போராளிகளில் மற்றவர் மதுரை பத்மாசினி அம்மாள், அஞ்சலி அம்மாள் ஒருவர். காந்திஜி தனது தமிழக சுற்றுப்பயணத்தின் போது முருகப்பா Anjalai Ammal பற்றி கேள்விப்பட்டு கடலூர் சிறையில் அவர்களை சந்தித்தார். அவர்களின் மகள் அம்மா கண்ணயத்தை பாராட்டி விடுதலையான பிறகு லீலாவதி என்று பெயர் சூட்டி வார்தா ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று வளர்த்தார். கடலூரில் Anjalai Ammal 1931 ஜனவரி 10ஆம் தேதி உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றதற்காக 6 மாத சிறை தண்டனை பெற்று வேலூர் பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது அவர் 6 மாத கர்ப்பிணியாக இருந்தார். ஒரு மாதம் கழித்து பரோலில் வந்த அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு அவள் கைக்குழந்தையுடன் 15 நாட்கள் சிறைக்குச் சென்று மீதமுள்ள 2 மாத தண்டனையை அனுபவித்தாள். சிறையிலிருந்து பரோலில் பிறந்த குழந்தைக்கு ஜெயில் வீரன் என்று பெயர் சூட்டப்பட்டது. பின்னர் அவர் ஜெயவீரன் என்று அழைக்கப்பட்டார்.
1934இல் காந்தி கடலூருக்கு வந்தபோது அஞ்சலை அம்மாளை சந்திக்க முயன்றார். ஆனால் கூட்டத்திற்கு அரசு அனுமதிக்கவில்லை. இருப்பினும் அஞ்சலை அம்மாள் குதிரை வண்டியில் பர்தா அணிந்து வந்து காந்தியை சந்தித்தார். அப்போதுதான் அஞ்சலியின் துணிச்சலை சுட்டிக்காட்டி காந்திஜி அவளை தென்னிந்தியாவின் ஜான்சி கி ராணி என்று அழைத்தார். 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு சிறை தண்டனை அனுபவித்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அரசாங்கம் அறிவித்த ஓய்வூதியத்தை பெற மறுத்துவிட்டார். 1937, 1946, 1952 ஆகிய ஆண்டுகளில் மூன்று முறை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக கடலூர் தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1961 பிப்ரவரி 20இல் அஞ்சலை அம்மாளின் வாழ்க்கை அன்று முடிவுக்கு வந்தது.